சிஸ்டர் சாப்பிட்டேன். Super super super. அப்புறம் உங்க தோட்டத்துல ஆரஞ்சு பழம் மரம்லாம் இருக்கும்லண்ணா, அதெல்லாம் இருக்கா? யாராச்சும் களவாண்டுட்டு போயிட்டாங்களாண்ணா? கோவிந்தண்ணா சொல்லுங்க, அந்த மரம்லாம் இருக்கா? யாரும் களவாண்டுட்டு போயிட்டாங்களா? அருண் அண்ணா ஹாய் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் தனவேல் ஃப்ரெண்ட் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம கோவிந்தராஜ் அண்ணா. புத்தகமோடிய மயிலிறகாக கொத்திய மழைக்காய் தெரிவதில்லை, நெஞ்சே என் நெஞ்சே செல்வாயோ அவனோடு, சென்றாய் செல்ல மாட்டாய் அதுதானே பெரும்பாடு. கிரிஜாக்கா பாய். ஏன் தம்பி கிளம்பிட்டீங்க?
சாமி
என்னாச்சு தம்பி கிளம்பிட்டீங்க?
சாமி சாப்பிட்றேன்
பாய் எவ்ரி ஒன். ஓகே தம்பி, பாய் பாய். நீங்கள் டியூட்டில இருந்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, அதனால bye bye. Thank you so much Rolex தம்பி, thank you, ரொம்ப நன்றி.
சாமியார் போடுறா சாப்பிட்றா.
Bye bye bye, thank you. போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு தம்பி. பாய் எவ்ரி ஒன் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி.
சாப்பிடு சாப்பிடு. சரியா அங்கே இருக்கிற
சும்மா சும்மா தான். ஓகே தம்பி, ஓகே தம்பி, சரி ஓகே ஓகே. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க தம்பி, ஓகேங்களா? போய் ரெஸ்ட் எடுங்க. கிரிஜா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே கோவிந்தராஜ் அண்ணா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? கோவிந்தராஜ் அண்ணா டியூட்டிலாம் எப்படின்னா போகுது? குணா நண்பா எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு. ஸோ ஓகேண்ணா, நீங்கள் போகணும். அருணண்ணா நீங்கள் கிளம்புங்க, போங்க போங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கண்ணா. அருணண்ணா நல்லதே நினைங்க. காட் பிளஸ் you அண்ணா அப்படிங்கிறாங்க. ரேசு சாங் போட போறேன் நான், அவ்வளோதான் சொன்ன பிறகு பாடுங்க. Okay Arun bro, bye, take rest. Bye தம்பி, பாய் தம்பி, பாய். ஆடி மாதம் இனிமேல் இன்னும் 2 மாசத்துல திருவிழா வந்துடும். எல்லா கோயிலையும் அங்கே 1008 பால் கூட எடுப்பாங்களா, திருவிழா வரும். அதை லாங்கா போட்டுருவேன். லாங்கா அங்கே வந்து 1008 பால் கூட எடுப்பாங்களா ஆடி மாதம். இங்கே எல்லையம்மன் கோயிலில் வைப்பாங்க, அப்புறம் அங்கே அந்த கோயிலில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் இங்கே.
ஆரஞ்சு இல்ல சிஸ்டர், ஆரஞ்சு எனக்கு ஆரஞ்சு வேணாண்ணா, ஆரஞ்சு தான் வேணும். ஆரஞ்சுனா என்னோட ஆரஞ்சு எங்கண்ணா போச்சு? ஆரஞ்சு யாருக்காச்சும் கொடுத்துட்டீங்களா? நான் பறிச்சு கொடுத்துட்டீங்களா? நான் இன்னைக்கு வரும்போது உங்க லைவ்ல காஃபி டம்ளர் தான் பார்த்தேன். அப்புறம் நீங்க ஆரஞ்சு யாருக்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்க அண்ணா, கோவிந்தண்ணா கொடுத்துட்டீங்க. ஹாய் அக்கா, ஹாய் அனுமா, வாங்க வணக்கம், welcome. Song பாடுங்க அக்கா. சாங் வரட்டும்டா, வரட்டும் வரட்டும்டா. ஓகே சாந்திமா, thank you so much அப்படிங்கிறாங்க. நம்ம அருணா அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அனுஸ்ரீ சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க. கோவிந்தண்ணா கோவிந்தண்ணா காத ஐயோ சரி இருங்க குணாபுரம் வாங்க. அவரு வந்ததுக்கு அப்புறம் பாடணுமா? குணாபுரா வந்து நீங்க பாடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பாட முடியும். சீக்கிரம் வாங்க பாட்டை போட்டு. சுகன்யா அக்கா அப்படின்னு முறைக்கிறாரே கலை தம்பி, ஏன் முறைக்கிறீங்க? எதுக்கு முறைக்கிறீங்க? லைவ்ல இருக்க எல்லோரும் ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? சுகன்யா அக்கான்னு திரும்ப மறைக்கிறாங்க. ராஜண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க அனுமா. கிரிஜாக்கா சீக்கிரமா ஒரு கார் வாங்கிக்கோங்க. காரா கார் தானே வாங்கிக்கலாம் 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 கலை தம்பி. சீக்கிரமா நம்ம மெம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன கலை தம்பி நான் சொல்றது சரிதானே? சீக்கிரமா நம்ம மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க கலை தம்பி. பாட்டு வந்துருச்சு, குணாபுரம் சீக்கிரம் வாங்க. கலைக்குமார் ஃப்ரெண்ட் வணக்கம் அப்படிங்கிறாங்க கோவிந்தண்ணா. என்ன கலைக்குமார் தம்பி அப்படின்னு மறைக்கிறாங்க நம்ம அனுமா. அவ்வளவுதான். ஓகே பாட போடவா? நம்ம பாடுறேன். ஓகேவா குணா ப்ரோ? ஓகே சொல்லுங்க. ஆ முறைக்கிறாரே திரும்பவும். என்ன நான் கோவிந்தராஜ் அண்ணாவா ஆரஞ்சு பழம் கேட்டா நீங்க ரெண்டு பேரும் ஆரஞ்சு பழத்தை தூக்கி தூக்கி போடுறீங்கோ. உங்ககிட்ட ஆரஞ்சு பழம் மரம் இருக்கா? ஓகே.